தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to I P S finance. nifty யை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி எண்பத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், வாரத்தோட இறுதி நாள் நல்லா வந்து சிவப்பா தான் இருக்கு எல்லா செக்டாருமே. இருநூறு புள்ளிகளுக்கு மேல இறங்கியிருக்கு வேற nifty ல.
ஆமா,
இது ஒரு டவுன்ஃபால் நம்ம எடுத்துக்கலாமா சார், இல்ல இதையுமே மிக்சட் பேக்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல அந்த sideways movement with downward bias. அந்த இருபத்தி அது இப்ப இருக்கக்கூடிய லெவல் இருக்கு இல்லையா, இதுதான் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நானூறு அல்லது நானூத்தி ஐம்பது இதுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்க இடம். அதை இன்னும் தொடல. இந்த இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அல்லது இருபத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறுல இருந்து இந்த ரேஞ்ச் இருக்கும், இருபத்தி ஐயாயிரத்துக்குள்ள இருக்குங்கிறது நம்ம இந்த நானூறு ஐநூறு புள்ளிகள் இருக்குங்கிறது இந்த வார துவக்கத்துல எதிர்பார்த்ததுதான். அதுதான் நடந்திருக்கு with downward bias but sideways movement அப்படிங்கறத தான் பாக்குறேன். அட்வான்ஸ் எழுநூத்தி எண்பத்தஞ்சு, டிக்ளைன் வந்து அதை விட இரண்டு மடங்குக்கு மேல, அட்வான்ஸை விட டிக்ளைன் இரண்டு மடங்குக்கு மேல இருக்கு. அப்பர் சர்க்கியூட் கொஞ்சம் அதிகமா இருந்தால் கூட லோயர் சர்க்கியூட்டை விட. அதே மாதிரி பிப்டி டூ வீக் ஹை வந்து லோவை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஆல்மோஸ்ட் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை ரெண்டுக்குமே. பட் ஆனால் டிக்ளைன் சப்ஸ்டான்ஷியல் அதிகமா இருக்கு. செக்டார்ஸ் எல்லாமே down. Broader market Nifty fifty, five hundred, Nifty hundred, Nifty two hundred எல்லாமே டவுன். பட் சிக்னிபிகண்டா பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆட்டோ செக்டார் ஒன் பர்சன்ட் இறங்கி இருக்கு, ஐடி ஒரு டூ பர்சன்ட் இறங்கி இருக்கு, மெட்டல் டூ பர்சன்ட், இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான். பட் Pharma மூணு பர்சன்ட்டுக்கு மேல இறங்கி இருக்கு. இத்தனைக்கும் இந்த டேரிஃப் வார்ல இப்போதைக்கு Pharma அஃபெக்ட் ஆகல. இப்ப இந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுல Pharma அஃபெக்ட் ஆகல. இருந்தாலும் அது மூணு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு இறங்கி இருக்குங்கிறது ஒரு சிக்னிபிகண்டான ஃபாலா பார்க்கப்படுகிறது.
என்ன சார் காரணம் இன்னைக்கு Pharma இறங்குனதுக்கு?
மறைமுகமாக டேரிஃப் தான். மீண்டும் அது இப்ப டேரிஃப் இல்லைன்னா கூட அது விரைவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. முன்னாலே அது ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் இப்போ வந்து ஒரு பதினேழு நிறுவனங்களுக்கு, சர்வதேச நிறுவனங்கள், Pharma மேஜர்ஸுக்கு அவர் வந்து ஒரு இது அனுப்பிச்சிருக்காரு, இன்டிமேஷன் லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. யாரு? Trump. அந்த லெட்டர் வந்து அது இன்க்ளூடிங் நிறைய கம்பெனிஸ், அதுல ஃபைசர் முக்கியமா சொல்லணும்னா நம்ம இந்தியாவில இருந்து ஃபைசர், நோவோ நார்டிஸ்க், எல் எலி லிலி அந்த நிறுவனம், இந்த மாதிரி பல நிறுவனங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. என்ன லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்கன்னா, நீங்க இந்த Pharma பிரைசஸை வந்து குறைக்கணும், இப்ப இருக்க சார்ஜஸ் எல்லாம் ரொம்ப ஹையா இருக்கு, அதை உடனே குறைக்கணும். ரெண்டாவது ஒரு கேரண்டி கொடுக்கணும், இனிமேல் லான்ச் பண்ண போற மருந்துகள் எல்லாமே வந்து மற்ற நாடுகள் என்ன விலை கொடுத்து வாங்குறாங்களோ அதைத்தான் நீங்க அமெரிக்காவுக்குன்னு நீங்க தனியா விலை கூட வைக்க கூடாது. அது நியாயமான கோரிக்கை. பட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்குன்னு நீங்க வேறு தரம் வச்சிருக்கீங்கல்ல, பேக்கேஜிங்ல இருந்து கண்டென்ட்ல இருந்து இது இருக்கணும், இது இருக்கக்கூடாது, இதை நாங்க யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவ் பண்ணோம், இப்படிலாம் சில கண்டிஷன்ஸ் இருக்கும்போது அதற்கான காஸ்ட் அவங்களுக்கு இருக்கிறதுனாலதான் அவங்க கூட போடுறாங்க. அது போக அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னு நினைச்சும் கூட போடலாம். பட் அந்த அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னு போடுறத வந்து வேற மாதிரி. ஆனால் உங்களுடைய statutory requirement, compliance cost, transportation இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது என்ன பண்றது? சோ அவங்க என்ன சொல்றது, மற்ற நாடுகளுக்கு என்ன விலை கொடுக்குறீங்களோ அந்த விலையில எனக்கு கொடுக்கணும், அதுக்கு மேல அப்படின்னு ஒரு கேரண்டி வந்து கேட்டிருக்காரு. இந்த பிரைசிங்கை அடுத்த அறுபது நாளுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய Pharma INDEX ஒரு அதுல இருக்கக்கூடிய இருபது பங்குகள் அந்த இண்டெக்ஸ்ல nifty Pharmaல அதுல பத்தொன்பது பங்குகள் இன்னைக்கு வந்து விலை இறங்கி இருந்தது. அந்த ஒரு பங்கும் கூட வந்து பெரிய ஏற்றம் இல்லை மேன்கைண்ட் Pharma. பட் இன்னைக்கு இறங்கி இருந்தது பாத்தீங்கன்னா அரவிந்தோ Pharma அஞ்சு percent, Granules, Sun Pharma, Gland இதெல்லாம் வந்து நாலு பர்சன்ட். அதே மாதிரி வந்து doctor Reddy's lab, Alkem, Abbott India, Cipla, Lupin, Natco Pharma இதெல்லாம் மூணு பர்சன்ட். லாரஸ் லேப், லாரஸ் லேப்லாம் சமீபத்தில் ஏறிக்கிட்டு இருந்த ஒரு பங்கு. Laurus lab, Divi's lab, Glenmark, Torrent Pharma, Biocon, Zydus இது எல்லாமே ரெண்டு பர்சன்ட். அஜந்தா Pharmaல ரெண்டு பர்சன்ட் இறங்கி இருக்கு. ஸோ இந்த லெட்டர் தான் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இதுல கை வைக்க மாட்டாருன்னு நம்பிக்கிட்டு இருந்த பொழுது இப்ப இதுலயும் அவர் வந்து கை வைக்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. போக போக பார்க்கலாம். பட் மற்ற விஷயங்களும் இருக்கு, டேரிஃப் பத்தி நம்ம பேசலாம்.
இப்போ வந்து ரஷ்யா கூட யார் யாரெல்லாம் ஆயில் இம்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து நான் பெனால்ட்டி போடுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இந்தியாவுக்கு பெனால்ட்டி போட்டிருக்காரு.
ஆமா,
இப்போ அதெல்லாம் கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா சார் மற்ற நாடுகள்? அது எப்படி சார் அது இருக்கு?
சி தற்செயலான நிகழ்வா என்னன்னு தெரியல. கடந்த சில வாரங்களாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் அவங்க தான் வாங்கிட்டு இருந்தாங்க ரொம்ப நாளா. ஹெச்பிசிஎலோ, பிபிசிஎலோ, இல்லை எம்ஆர்பிஎலோ இவங்க தான். பட் இப்போ அவங்க வந்து சமீப காலமாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் அதிக அளவுல வாங்கல. ஏன்னா இந்தியாவில் வந்து முதல் ஒரு ஆறு மாசம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இறக்குமதினா எண்ணெய், அந்த எண்ணெயினுடைய மிகப்பெரிய இறக்குமதி எங்க இருந்ததுன்னா ரஷ்யாலேன்னு இருந்தது. ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல இருந்தது. அப்படிங்கும் பொழுது ஆனால் இது அது நேர்மாறாக இப்ப நிறுத்தியிருக்காங்க. சொல்லப்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா வந்து அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய எண்ணெய்க்கும் இங்க இருக்கிறதுக்கும் வந்து அந்த ஆயிலுக்கு வந்து பிரைஸ் டிஃபரன்ஸ் ரொம்ப குறைஞ்சு போச்சு. டிஃபரன்ஷியல் பெரிய டிஸ்கவுண்ட் இல்ல. ஒரு பக்கம் பேண்ட் இந்த ப்ராப்ளம் பெனால்டி எல்லாம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பிரைஸ் டிஃபரன்ஸும் அதிகமா இல்லாத பொழுது ஏன் வாங்குவானேன்னு நிறுத்தி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நிறுவனங்கள் யாரும் இதை உறுதிப்படுத்தல. சோ இது தற்செயலான நிகழ்வா இல்ல இந்த கமர்ஷியல் டிரான்சாக்ஷன்னால வந்ததான்னு தெரியல. பட் அது நிகழ்ந்திருக்கிறது. பட் அவரு பெனால்டி எல்லாம் கண்ணா பண்ணான்னு போடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆயில் மட்டும் இல்ல, ரஷ்யாவோடு என்ன பண்ணாலுமே ஏன்னா நீங்க அது வந்து you are fuelling the war அப்படிங்கிற ரொம்ப அவர் அமைதி போராளியா மாறிட்டு அது ஒரு பக்கம். பட் டேரிஃப்லயே நிறைய குளறுபடிகள். இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாலே சொல்லிட்டாரு இருபத்தஞ்சு பர்சன்ட் அக்ராஸ் the board அப்படின்னு. ஓகே, இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பட் அதுலயே நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. என்ன மாதிரின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அப்ளை ஆகுறது இல்ல. முதல்ல இது ஒன்னாம் தேதியில இருந்தாருன்னா ரெண்டாம் தேதியில இருந்தாருன்னா அதே ஒரு குளறுபடி முதல்ல. இப்ப ஏழாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க, ஆகஸ்ட் ஏழுல இருந்து தான் அப்படின்னு. இன்னும் சில ப்ராடக்ட்ஸுக்கு ஆகஸ்ட் பதினாலுல தான் அந்த அவங்க ஏற்கனவே கொடுத்த எக்ஸம்ஷன் எக்ஸ்பயர் ஆகுது. அது வரைக்கும் அது ஆட்டோமேட்டிக்கா கண்டினியூ ஆகுது. பட் இந்த ஆகஸ்ட் ஏழுங்கிறது வந்து ஏன் அப்படின்னு கேட்டா நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. உடனே அங்க எல்லாம் அந்த டியூட்டி வந்து லேண்ட் ஆனோன்னு போடணும், மாத்தணும், இந்த லாஜிஸ்டிக்கல் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் முன்னாலே தெரியும் அவங்களுக்கு இந்த ஒன்னாம் தேதியில இருந்து தான். இது எப்போதுமே இப்படிதான். ஜூலை ஒன்பதுன்னு முதல்ல சொன்னாங்க, முதல்ல உடனடியா நேரம், அப்புறம் ஜூலை ஒன்பது நேரம், ஜூலை ஒன்பதுல இருந்து ஆகஸ்ட் ஒன்னு நேரம், ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து இப்ப ஆகஸ்ட் ஏழு பதினாலு இப்படி போய்கிட்டே இருக்கு. இதுல சில ப்ராடக்ட் எக்ஸம்டட், குறிப்பாக பார்மசூட்டிக்கல் எக்ஸம்டட். ஆனால் எக்ஸம்டட்னாலும் இந்த நான் இப்ப சொன்ன முதல்ல சொன்ன பிரச்சனை வந்திருக்கிறதுனால அது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியதா இருக்கு. ஆட்டோ காம்பனன்ட்ஸ்ல ஒரு செட் எக்ஸம்டட், இன்னொரு செட்ல என்ன ப்ராப்ளம்னா ஏற்கனவே இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி ஆட்டோ காம்பனன்ட் மட்டுமல்ல, காப்பர் எக்ஸம்டட், மெட்டல் எக்ஸம்டட் இப்பன்னா, பட் ஆனா ஏற்கனவே அதுல வந்து அவங்களுடைய செக்ஷன் டூ தேர்ட்டி டூன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது குறிப்பிட்ட சில இதுக்கு வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து முன்னாலே போட்டாங்க. அதாவது தேச பாதுகாப்பு கருதி, தேச பாதுகாப்பு தேச நன்மை கருதி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சில ப்ராடக்ட்ஸுக்கு ஏற்கனவே போட்டிருந்தாங்க. அதுல ஆட்டோ காம்பனன்ட்லாம் முன்னாலே வந்ததுனால ஏற்கனவே அவங்க வந்து பெரும்பாலான அந்த ஆட்டோ காம்பனன்ட்ஸ் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் கட்டிட்டு இருக்காங்க. அது போக ஸ்டீல், அலுமினியம் இதெல்லாமே வந்து ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்ல ஏற்கனவே போயிடுச்சுங்கிறத முன்பே பார்த்திருக்கோம். சோ இது ஒரு ஒரு பக்கம். இது போக இன்னொரு விஷயத்தையும் நம்ம இங்க கவனிக்கணும். பல நாடுகளுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுல பர்மாக்கு நாற்பது பர்சன்ட், மியான்மருக்கு ஃபார்ட்டி பர்சன்ட், கனடாவுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட், சவுத் ஆப்பிரிக்காவுக்கு முப்பது பர்சன்ட், சுவிட்சர்லாந்து என்ன பாவம் பண்ணிச்சு தெரியல அதுக்கு முப்பத்தொன்பது பர்சன்ட், இவருடைய அதிக நட்புறவு நாடுன்னு நினைக்கக்கூடிய சிரியாவுக்கு, I mean Syria of course Syria இவங்களுடைய நட்புறவு நாடு இல்லை, பட் சிரியாவுக்கு நாற்பத்தோரு பர்சன்ட், மெக்சிகோவுக்கு தான் அதிகமா போடுவாருன்னு பார்த்தா அது அது இப்ப தள்ளி போட்டிருக்காரு. அதை தள்ளி போட்டுட்டு கனடா பக்கத்து நாடுக்கு முப்ப முப்பத்தஞ்சு பர்சன்ட், இந்த மாதிரி வந்து ரொம்ப பெரும்பாலான நாடுகளுக்கு பதினஞ்சு பர்சன்ட் அல்லது பத்தொன்பது பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கு. அவருடைய ரொம்ப ஃபேவர்டு கண்ட்ரிஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்தா பதினைந்துல இருந்து பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் இருக்கிறத பார்க்க முடிகிறது. சில நாடுகள் இந்த மாதிரி இதுக்கு ஒத்து வராத நாடுகளுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், முப்பத்தொன்பது, நாற்பத்தொன்னு, அதிகபட்சமாக நாற்பத்தொன்னு போட்டிருக்காரு. எழுபது நாடுகளுக்கு முழு லிஸ்ட் வந்து நேற்று அவங்க வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது எப்படி போய் நிக்குதுங்கிறது பார்க்கணும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இதை இரண்டு விதமாக டேக்கிள் பண்ண நினைக்கிறதா எனக்கு தெரிகிறது. ஒன்று, ரஷ்யா அந்த கச்சா எண்ணெயினுடைய விலை வித்தியாசம் குறைவா இருக்கிறதுனால தற்கால ஆக்சுவலாவே அது குறைஞ்சிக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒருவேளை இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் அன்அவாய்டபிள், நம்முடைய ஃபார்ம் ஃபார்மர்ஸை காப்பாற்றணும், அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைட்லாம் ரொம்ப அலோவ் பண்ணக்கூடாது, இங்க இம்போர்ட் பண்ணக்கூடாது, அந்த அதுக்கு அமெரிக்காவுடைய ப்ரெஷருக்கு ஈல்டு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சால் என்ன பண்ணலாம்னா இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதி பண்றதுக்கு கன்செஷன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழிற்துறையினர் ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட்லாம் கட்டு கட்டி கட்டுப்படி ஆகாது எங்களுக்கு, எங்களுடைய பை பண்றவங்க விலையை குறைக்க சொல்றாங்க, விலையை குறைச்சா எங்களுக்கு ஏற்கனவே நாங்க மார்ஜின் ஸ்குவீஸ் ஆகி டைட் மார்ஜின்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இன்னும் அடி வாங்கும்னு சொல்றாங்க. சோ ஒரு பக்கம் அரசாங்கம் ஏதாவது அவர்களுக்கு ஒரு தற்காலிக ரிலீஃப் வழங்குவதற்கு முடிவு செய்யலாம், செலக்டிவா எங்க ரொம்ப அதிக பாதிப்பு இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு. இன்னொரு விதம் என்ன பண்ணலாம்னா டாலர் அப்படியே அப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா டாலர் நூறை தாண்டிடுச்சு. நேற்று பேசணும் இல்லையா, டாலர் இண்டெக்ஸ் வந்து இன்னைக்கு நூறை தாண்டி விட்டது, நூறு புள்ளி ஒன்று ஒன்று, நூறு புள்ளி ஒன்று ரெண்டுன்னு இருக்கு. சோ அது மாதிரி டாலரை வந்து அப்ரிஷியேட் பண்ண விட்டுட்டு அதன் காரணமாக ருப்பி டிப்ரிஷியேட் ஆகும் பொழுது அதுல கூடுதலாக ஏற்றுமதி செய்பவர்களுக்கு கொஞ்சம் ஒரு நாலு அல்லது ஐந்து சதவீதம் கூடுதலாக வரவு ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு விடலாம். ஆனால் எப்படி செய்ய வேணாம், நீண்ட கால நன்மைக்காக இந்த மாதிரி தற்காலிகமா பெயின் இதை இதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகாம ஹேண்டில் பண்ணலாம் கூட அரசு நினைத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் வந்து வலுவுக்கு சண்டை இழுக்கிறாருங்கிறது தெளிவாக தெரிகிறது அவர்கள். ஆனால் நாங்க வரமாட்டோம், நாங்க சொல்றதை சொல்லிட்டு இருப்போம், எங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி. ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க இந்த வடிவேலோட ஜோக்கு கிணத்தை காணோம் பாருல, என்னோட கிணத்தை காணோங்கிற மாதிரி இப்ப பாகிஸ்தான்ல என்ன கிணறு எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அங்க என்னன்னா ஒரு பாகிஸ்தானுக்கே தெரியாது போல இருக்கு எங்க இருக்குன்னு.
கரெக்ட் தான் சார்.
ஆனா நாங்க வந்து பாகிஸ்தானோட ஒப்பந்தமிட்டு அங்க வந்து எண்ணெய் வளத்தை பெருக்கி இந்தியா ஒருவேளை பாகிஸ்தான் இருந்து எண்ணெய் வாங்க வேண்டிய கூடிய சூழல் வரும்லாம் வேற நேற்று பேசியிருந்த பார்த்தோம் நம்ம. சோ இன்னைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கிறது இஸ்லாமாபாத்துக்கே தெரியல அவர் எங்க என்ன கிணறு இருக்குங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமா
ஸோ I think இது ஜஸ்ட் இரிட்டேட்டட், ஒரு மாதிரி பாயிண்ட் ஆஃப் இரிட்டேஷன் அவர் சொல்றாரு. அவர் அவங்க சொல்லக்கூடியது அவங்களுடைய அதிகாரி ஒருத்தர் சொல்லும் பொழுது I think இது கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு கூட ஒரு அதிகாரி சொல்லியிருக்காரு, இது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இந்த ட்ரேட் டாக்ஸ், அதனாலதான் நாங்க இப்ப இருபது நிமிஷம் முதல்ல போட்டுட்டோம்.
ம்.
ஏன்னா this is not going to get resolve immediately, இது வந்து கொஞ்சம் நாள் ஆகும் போல தெரிகிறது, இது இழுத்துக்கிட்டு போகும் போல தெரியுது. நான் நேற்று அதான் சொன்னேன், நேற்று பேசும் பொழுது நான் உடனடியாக முடியும்னு நினைச்சது, ஆனா அந்த மாதிரி இல்லை. சோ இது வந்து கொஞ்சம் ப்ரோலாங்டா இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிறது அவங்களே சொல்றாங்க. ஏன்னா it is India வந்து ரொம்ப க்ளோஸ்டு மார்க்கெட்டா இருக்கு, நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ இருக்கு, ரஷ்யா ஒரு பக்கம், ரஷ்யா விட்ட வாங்குறது ஒரு பக்கம், டேரிஃப் இந்த மாதிரி இன்னொரு பக்கம், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால இது ப்ரொலாங்டா இருக்கும்னு அங்க அமெரிக்காவுடைய அங்க ஒரு அதிகாரி, உயர் அதிகாரி பேசியிருக்கிறத கூட செய்திகள் வந்திருக்கு.
ஆமா சார், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் இருபத்தாறுன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் சார்.
ஆமா ம்
இன்னொரு பக்கம் அந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து வந்துகிட்டு இருந்தது. அதானி பவர் என்ன sir report?
ஆமா C Adani power, Adani குழுமத்துடைய நிறுவனங்களுடைய செயல்பாடுகளே கொஞ்சம் மந்த நிலை இருப்பதை நம்ம நேற்று முந்த நேற்றைய முன்தினம்லாம் பார்த்தோம். இதுல குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதானி பவர் வந்து அவங்களுடைய முதலாம் காலாண்டு முடிவுகள் வெளியானது. நிகர லாபம் பதிமூன்றரை பர்சன்ட் குறைந்திருக்கு, மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஐந்து கோடி அப்படின்னு. ஐநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் பங்கினுடைய விலை இருபத்தோரு ரூபாய் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட மூன்றரை பர்சன்ட் வந்து பங்கினுடைய விலை குறைஞ்சிருக்கு. பட் அப்கோர்ஸ் அவங்க வந்து ஒன்றுக்கு ஐந்துன்னு Stock Split அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது இப்ப கையில வந்து ஒரு ஷேர் இருக்கு, அவங்கள்ட்ட வந்து பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ இருக்குன்னா இரண்டு ரூபாய் முகமதிப்புள்ள ஐந்து பங்குகளாக கிடைக்கும். ஓகே, சோ அதை வந்து ஒன் ஃபார் ஃபைவ்னு சொல்றதோட ஆக்சுவலா ஃபைவ் ஃபார் ஒன்னு சொல்லணும், ஃபைவ் is two அந்த மாதிரி தான். அது ஐந்து பங்குகள் கையில் இருக்கக்கூடிய ஒரு பங்குகளுக்கு நிகராக கிடைக்கும். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், அப்ப அப்ப பங்குனுடைய விலை அஞ்சு மடங்கு ஆயிடுமா? அஞ்சு இன்டூ ஐநூத்தி அறுபத்தி ஏழுன்னு போட்டுக்க கூடாது, இதே விலையை ஒட்டி தான் இருக்கும், வேற எதுவும் பெரிய நிகழ்வுகள் இல்லாத பட்சத்துல. சோ ஆனா Stock Split அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கிறத பாக்குறோம். இப்போ மேலும் சில முடிவுகள் நாளைக்கெல்லாம் ஃபெடரல் பேங்க் வரப்போகுது, இன்னும் பல முடிவு, பெரும்பாலான முக்கியமான நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்துருச்சு. பட் இப்ப மற்ற நிறுவனங்களுடைய முடிவுகள் இன்னும் கூட நூற்றுக்கணக்கான முடிவுகள் அன்றாடம் வந்துகிட்டு இருக்கு. பட் முக்கியமான முடிவுகளை மட்டும் நம்ம பார்ப்போம்.
ஐபிஓ ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா? புதுசா வரப்போகுதுங்களா இன்னைக்கு?
ஐபிஓ லிஸ்டிங் வந்து இன்னைக்கு நான் முன்னாலே சொன்னேன், நாலு நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கு. பட்டேல் கெம் ஸ்பெஷாலிட்டிஸ், ஸ்ரீ ரெஃப்ரிஜரேஷன், அதே மாதிரி சாந்தி gold international, Cello A P industries. இதுல பட்டேல் கெம் வந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் பெற்றது. எண்பத்தி நாலு ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள், இன்னைக்கு நூத்தி நாலு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஸ்ரீ ரெஃப்ரிஜரேஷன் நூத்தி இருபத்தி ஐந்துக்கு பங்குகள் வெளியிட்டார்கள், ஆனால் எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசாக்கு முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து நூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இவ்வளவு கணிசமான ஒரு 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 இது குறைஞ்சிருக்கிறது இன்னைக்கு பார்க்க முடிகிறது. இத்தனைக்கு இது நூத்தி எழுபத்தி ஐந்து நாலு மடங்கு நூத்தி எழுபத்தி நாலு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆன ஒரு ஒரு பங்கு. சாந்தி gold நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பங்கு வெளியீடு இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முடிஞ்சிருக்கு. எண்பத்தோரு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆனதனுடைய இது தாக்கம் தெரிகிறது. செல்லோ கூட அறுபத்தோரு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் பெற்றது. எண்பத்தி மூன்று ரூபாய் வெளியிடப்பட்ட விலை தொண்ணூத்தி நாலு ரூபாய் முடிவடைஞ்சிருக்கு. இதுல வந்து சாந்தி gold மட்டும் மெயின் லைன், மற்ற மூணு எஸ்எம்இங்கிறதுனால பெரிய லிக்விடிட்டி இருக்காது. அதனால அந்த விலையை ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டா நம்ம எடுத்துக்க முடியாது. அப்பா இருந்தாலும் டவுனா இருந்தாலும் ரொம்ப கான்சியஸா இருக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். அடுத்து திங்கள் அன்று நிறைய மீண்டும் அடுத்த வாரம் நிறைய பங்குகள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. திங்கள் அன்று ரெண்டு உமியா மொபைல் என்று போனோம். அதற்கு அடுத்த நாள் செவ்வாய் அதாவது ஐந்தாம் தேதி அன்று Lakshmi India finance, Ktex fabrics, Aditya Infotech limited இது மூணு பட்டியலிடப்பட இருக்கிறது. முன்னாலே நம்ம நிறைய இன்னைக்கு ஓப்பனா இருக்கிறதெல்லாம் பேசிட்டோம். நம்ம main industry, Lotus developers and realty, M N B engineering, national N S D L இன்னைக்கு முடிவடைகிறது. பனிரெண்டு மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. நாலாயிரம் கோடி தேவைன்னா நீங்க பன்னிரெண்டு மடங்குன்னா பாத்துங்க, ஒரு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி பணம் வந்து அவர்கள் வசம் அதற்கான விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இதுபோல எஸ்எம்இல பிடி industries, Tachyon networks, Mehul colours, Renol Polychem, cash எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே ஓரளவு அவர்கள் எதிர்பார்த்த அளவு விண்ணப்பங்கள் வந்துருச்சு. அதனால சிக்னிபிகண்டா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை,
கரன்சி பற்றி சொன்னீங்க சார், gold, silver, க்ரூட் இதெல்லாம் எப்படி சார் இருக்கு?
ஒன்றும் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இருக்கு. சின்ன இறக்கம் குரூடை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அறுபத்தி ஒன்பது டாலருக்கு கீழே வந்துருச்சு, அறுபத்தி எட்டு டாலர். வெள்ளி தொடர்ந்து இறக்கத்துல தான் இருக்கு. இன்னைக்கு கூட முப்பத்தி ஆறு டாலர்ல வந்திருக்கு. தங்கம் மூவாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. அதுதான் நீங்க எம்சிஎக்ஸ் சந்தையிலையும் பிரதிபலிக்கிறது. ஒரு sideways movement with little downward tilt.
நீங்கள் யூபிஐல சில சேஞ்சஸ் இருக்க போகிறதா சொல்கிறாங்க இன்னையிலிருந்து, அது என்ன சார் சேஞ்சஸ் யூபிஐல?
அது பெரிய அளவுல ஒன்றும் முதலீடு நம்ம பயன்படுத்துறவங்கள பெரிய அளவுல பாதிக்காது. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் எதுக்குமே வந்து எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் இருந்தது. இப்போ ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது ஒரு துவக்கமா தான் நான் பாக்குறேன். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கட்டுப்பாடுகள் அதிகப்படுத்தப்படும். கட்டுப்பாடுகளை தாண்டி நீங்க ஏதாவது செயல்பாடுகள் செய்தால் அது கட்டணங்கள் வரலாம்னு நான் நினைக்கிறேன். பட் இது ஊகம் தான். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை தான் நீங்க யூபிஐ ஆப்பை யூஸ் பண்ணி பேங்க் பேலன்ஸை செக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேலன்ஸை செக் பண்ணலாங்கிறது நம்ம அடிக்கடி பார்ப்போம் இல்லையா, பேலன்ஸ் என்ன இருக்கு என்ன இருக்குன்னு பாக்குறது. அது ஐம்பது தடவை தான் பார்க்கலாங்கிறாங்க. ஐம்பது தடவையில யார் பயன்படுத்துகிறார்கள்? நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆப் வச்சிருந்தீங்கன்னா, யூபிஐ ஆப் வச்சிருந்தா ஒன்னொன்னுக்கு ஐம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில இது ஆட்டோ பே எல்லாம் இருக்குது. ஒரு பிக்ஸ், அது வந்து பிக்சட் டைம்ல தான் ரன் ஆகும். ஆட்டோ பே வந்து மெயின் டிராபிக். இது எதுக்காக பண்றாங்க இவ்வளவு இந்த கட்டுப்பாடுகள்னா, எல்லாரும் ஒரே டயத்துல ஒரு டே டயத்துல பண்ணும் பொழுது ஒரு டிராபிக் ஜாஸ்தியா இருக்கிறதுனால சர்வர் லோடு அதிகமா இருக்கு, அந்த பேண்ட்விட்த் அதிகமா எடுத்துக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால இதை வந்து ஒரு நெறிமுறைப்படுத்துகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட டயத்துல ரொம்ப லோடு கம்மியா இருக்கிற இடத்துல இந்த ஆட்டோ பே டிரான்சாக்ஷன் எல்லாம் மாசம் மாசம் ஒரு இஎம்ஐ கட்டுறோம், ஒரு எஸ்ஐபியோ இல்ல ஒரு பில்லோ ஏதோ ஒண்ணு கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எஸ்ஐபி போட முடியுமான்னு தெரியல, பட் மத்ததெல்லாம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஆட்டோ பே இருக்கு, சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குதுன்னா அதெல்லாம் ரேண்டமா நினைச்ச நேரத்துல கண்ட நேரத்துல வேற வேற நேரத்துல இல்லாமல் டிராபிக் கம்மியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்லாட் அப் ஸ்லாட் பண்ணி அதுல பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அதனால இது வந்து ஒரு பீக் அவர் டிராபிக்கை ரெடியூஸ் பண்ணி சோ that நம்ம நார்மல் டைம்ல நம்ம பண்ற டிரான்சாக்ஷன் கொஞ்சம் ஸ்பீடா நடக்கும், அதுக்காக இது பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான். ஒன்னும் கட்டணங்கள் தேங்க்ஃபுல்லி அதெல்லாம் எதுவும் இப்போதைக்கு இல்லை.
சிறப்பு சார். மண்டே எப்படி சார் இருக்கும் மார்க்கெட்?
ரொம்ப ஒரு மிக மிக சுவாரஸ்யமான ஒரு கட்டத்தை எட்டிக்கிட்டு இருக்கோம். நேற்று பார்த்திருப்பீங்க நீங்க வந்து மார்க்கெட் பெரிய அளவுல இறங்காததுக்கு, இன்ஃபேக்ட் மார்க்கெட்டுக்கு நடுவுல ஏறி அப்புறம் இறங்குனுச்சு இல்லையா, கொஞ்சம் தான் இறங்குனுச்சு.
ஆமாங்க சார்.
பெரிய அளவுல அடி வாங்காமல் இருந்ததற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு எஃப்ஐஎஸ் வித்தாங்களோ கிட்டத்தட்ட அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து டிஐஎஸ் வாங்கியிருக்காங்க. அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இன் சொல்ல போனா அதோட அதிகமா வாங்கியிருக்காங்க.
ம்.
நேற்று எஃப்ஐஐ சேல்ஸ் வந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி, பட் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கி இருக்கிறது ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று கோடி. இதுல ஏதாவது செய்தி இருக்கிறதா உங்களுக்கு படுகிறதா? இது உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கு வந்து அதான் வெளிநாட்டு நம்ம மக்கள் தாங்கி பிடிக்கிறாங்க சார்.
நம்ம மக்கள் தாங்கி பிடிக்கிறாங்களா இல்ல தாங்கி பிடிக்க சொல்லி டிஐஎஸ்க்கு டிஐஎஸ் பண்ணாங்களா அப்படிங்கறத நீங்க யோசிச்சுக்கணும். பட் எனிஹோ, ஆனால் அவங்க விற்கிறத வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கணும்.
ம்.
இங்க வந்து நேத்து வந்து இந்த ஒரு பேட் நியூஸ் வந்த ஒரு கட்டத்துல சந்தையும் ஒரு ஐநூறு புள்ளிகள் nifty இறங்கி இருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அது ஒரு பேனிக்கை செட் பண்ணிருக்கோம்.
நிச்சயம் சார்.
மேலும் வந்து செல்ஸ் வந்திருக்கும், மார்ஜின் கால்ஸ் வந்திருக்கும். அதாவது கடன் வாங்கி வங்கியில கடன் வாங்கி ஷேர்ஸ் வாங்கினவங்களுக்கு மார்ஜின் பங்கு இருபது பத்து பர்சன்ட் இறங்கின உடனே மார்ஜின் கட்ட சொல்லுவாங்க. அதை கட்டுறதுக்கு பங்குகளை விற்கணும். அப்ப என்ன பங்கு விலை வேலை இறங்கும். சோ அது நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒருவேளை அது கூட நடந்திருக்கலாம், தெரியல. இல்ல எஃப்ஐ விற்கும் பொழுது ஒரு வேல்யூ பை இருக்குன்னு டிஐஎஸ் வாங்கினாங்களாங்கிறது எனக்கு தெரியல. நம்ம காரணத்தை நம்ம ஊகிக்க முடியாது. பட் டேட்டா is data.
ம்.
ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல
எஃப்பிஐ தொடர்ந்து வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு ஆபத்துன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
தொடர்ந்துன்னா எவ்வளவு காலம்னு இருக்கு. ஒரு வாரம் பத்து நாள்னா நம்மளால ஈஸியா தாங்க முடியும். ஈவன் ஒரு மாதம் தொடர்ந்து வித்தால் கூட குவாண்டம் பொறுத்து நம்மளால தாங்க முடியும். அதற்கு மேல் தொடருமானால் குவாண்டம் அதிகமாக இருந்தால், அதி வேகமாக வித்தால் கொஞ்சம் கஷ்டம்தான், வீழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் எஃப்ஐஎஸ்ஏ கமர்ஷியல் பீப்புள் தானே, அவங்க ஒரு பிசினஸ் பீப்புள் தானே. ஒரு கட்டத்துல வேல்யூ வரும் பொழுது, வேல்யூவேஷன் சீப் ஆகும் பொழுது திரும்ப அவர்களே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக தொடர்ந்து இருபத்தி ரெண்டாயிரம், இருபதாயிரம், பதினெட்டாயிரம்னு nifty யை கொண்டு போய்கிட்டே இருக்கிறதுக்குலாம் அவங்களுக்கு இழப்பு ஜாஸ்தியாகும். ஏன்னா அவங்க ஐயாயிரம் கோடி வித்தாலே இவ்வளவு இறங்குது, ஐம்பதாயிரம் கோடி வித்தா எவ்வளவு இறங்கும், அப்ப இன்னும் அதிகமா வித்தாங்கன்னா எவ்வளவு இறங்கும்.
ம்.
அப்ப அந்த நஷ்டம் அவங்களுக்கும் மேஜர். ஏன்னா மேஜர் ஹோல்டிங் அவங்களுக்கும் இருக்கு. So they will be calculative, cautious and that's how they will approach the market. But என்னன்னா டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துகிட்டு இருந்துச்சுங்கிறத நம்ம போன வருஷம் முழுக்க பார்த்தோம். சந்தை ஏற்ற ஏற்றத்துல அதிக அளவுல விற்பனை நடந்துகிட்டு இருந்தது. அதுவும் மீண்டும் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்காங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. சந்தையை பெரிய அளவு இறங்க விடாமல் சின்ன இறக்கத்துல, ஆனால் அதே சமயத்துல டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவோம், மேலும் விற்பனை நடந்துகிட்டு இருக்கா உயர் உயர் விலையில அப்படிங்கிறது எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு. தரவுகள் அடிப்படையில தான் நம்ம சொல்றோங்கிறதுனால நான் அதை ஒரு உறுதியா சொல்ல முடியாத ஒரு சூழல். அதனால நெக்ஸ்ட் வீக் நீங்க கேட்ட கேள்விக்கு பெரும்பாலும் எனக்கு திரும்ப அதீத ஏற்ற இறக்கங்கள் அன்னன்னைக்கு வர அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து இருந்தா கூட, பட் அந்த அனௌன்ஸ்மெண்ட் யார் பண்றாங்கிறது முக்கியம்.
ஆமாங்க சார்.
இப்ப taco ட்ரேடுக்கு மக்கள் ரொம்ப ரெடி ஆயிட்டாங்க. நேற்று பேசணும் இல்லையா, Trump announce and chicken out அப்படின்னு அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்புறம் மாத்தி சொல்றாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறதுனால அதுல நெகட்டிவா இருந்தா இன்னைக்கு விழுந்தடிச்சுட்டு வாங்க ரெடியா இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அவர் ஏதோ சொல்லி பாசிட்டிவ் வந்து ஏறுனுச்சுன்னா வித்துட்டு போயிடுறாங்க. சோ ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது இருக்கும். பட் இந்த யார் அனௌன்ஸ் பண்றாங்க, என்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு, என்ன மாதிரியான சூழல், அதை பொறுத்து தான் இருக்கும். பெரும்பாலும் என்னுடைய இது miracle, you cannot expect miracle to happen overnight. அதனால sideways movement with again downward பயஸ்ங்கிறது continue ஆகும். இதே ஒரு இருபத்தி ஐயாயிரத்துல இருந்து இருபத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து இருபத்தி ஐயாயிரம்ங்கிற அந்த ரேஞ்ச் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். But it is too early to say. ஏன்னா அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். Thank you sir, ரொம்ப நன்றி சார். நிறைய நேயர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, அது நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நன்றி. நிச்சயம் பேசுவோம். பதில் சொல்ல முடியாத நிறைய கேள்விகள் வந்திருக்கு, நான் பார்த்தேன். ஓரளவுக்கு தான் நம்மளால சொல்ல முடியும். சொல்ல முடியாத கேள்விகளுக்கு மீண்டும் அடுத்த வாரம் விடாமல் நம்மளால எவ்வளவு முடியுமோ பதில் சொல்லுவோம்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். Thank you sir.
நன்றி.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.